கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. என் அன்பின் சொந்தங்களே, இதோ இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் தொழுது கொண்டு மகிழ்ந்து களிகூருகிற கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அனைவருக்கும் என் வாழ்த்தலை கூறிக்கொள்கிறேன். இந்த வேளையிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிற நற்செய்தி என்றால் தேவன் நம்மை நல்வழிப்படுத்தி நடத்துகிற வார்த்தை. அவர் நமக்கு இப்பொழுது நம்மளோடு நாம் அவரிடத்திலே முறையிட காரியம் என்னவென்றால், சங்கீதம் 139வது சங்கீதத்திலே கடைசி வசனத்தினுடைய கடைசி பகுதியை, நித்திய வழியிலே என்னை நடத்தும். ஆமென். நித்திய வழி, அந்த நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்கிற வழியிலே என்னை நடத்தும். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே பரிசுத்த அலங்காரத்துடன் தொழுது கொள்ள பலிபீடத்திலே முழங்கால்களை முடங்கியிருக்கிற நாம், அவர் நம்மை அழைத்த நோக்கத்தை வெளிப்படுத்திவிட்டார். நித்திய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வதே அவருடைய நோக்கம். அதை சுதந்திரித்துக் கொள்வதற்கு கர்த்தாவே என்னை நித்திய வழியிலே நடத்தும். ஏனென்றால் இங்கே அநேக அதை திசை மாறி போவதற்கு சில காரியங்கள் இங்கே நடந்துவிட்டது. சாமுவேல் தீர்க்கதரிசியினுடைய குமாரர்கள் அவர்கள் பலிபீடத்திலே நிறுத்தி இந்த ஜனங்களுக்கு சத்தியத்தை போதித்து நியாயத்தை விசாரி என்று சாமுவேல் தீர்க்கதரிசி வயசான காலத்திலே அவர்களுடைய குமாரர்களை நியமித்தார். அவர்கள் பொருளாசையில் இச்சித்து பரிதானம் வாங்கி நியாயத்தை விட்டு விலகினார்கள். ராஜாக்கள் தோன்றுவதற்கு முதற் காரணமே இந்த சாமுவேல் தீர்க்கதரிசியினுடைய குமாரர்கள். அதுக்கப்புறம் தான் இஸ்ரவேல் ஜனங்கள் போய், உம்ம குமாரர்கள் உம்மை போல் எங்களை வழிநடத்தவில்லை, அவர்கள் பொருளாசையில் இச்சித்து பரிதானம் வாங்கி நீதியை விட்டு விலகி எங்களை அவர்கள் தேவனுக்கு முன்பாக நிறுத்தாமல் எங்களை மாய்மாலம் பண்ணுகிறார்கள். அதற்காக எங்களுக்கென்று ஒரு ராஜாவை ஏற்படுத்தும். அவங்க கேட்ட காரியத்தை பாருங்க. இந்த உலகத்து ஜனங்களுக்கு ராஜா இருப்பது போல் எங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தும். இந்த பெரிய தவறுக்கு காரணம் என்னவென்றால், இந்த தீர்க்கதரிசியாகிய சாமுவேலினுடைய குமாரர்கள் அவர்கள் தன் தவறின அந்த காரியம் இஸ்ரவேல் ஜனங்களையே வழிதோடி போனார்கள். அவர் போய் அவங்ககிட்ட எங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு முறையிட்ட உடனே சாமுவேல் தீர்க்கதரிசி அப்படியே ஆத்மா வேதனை போட்டு தேவனுக்கிட்ட போய் முறையிடும்போது தேவன் சொல்லுகிறார், அவங்க ஒன்றை தள்ளலப்பா என்ன தள்ளிட்டாங்க, அவர்கள் எதை கேட்கணும் அப்படியே செய். ஆனால் அவர்கள் கேட்கிற ராஜாவாகிய சவுல் அவர்களை எப்படி வழிநடத்துவார் என்று அவர்களுக்கு வெளிப்படுத்திவிடு. அவர் வெளிப்படுத்தி ராஜா அவர்களுடைய ராஜாவினுடைய காரியத்தை அவர்கள் மத்தியிலே வெளிப்படுத்தின பிற்பாடும் நாங்கள் உம்ம வார்த்தை கீழ்ப்படிய மாட்டோம், எங்களுக்கு எங்கே இஷ்டப்படி இந்த உலக மனிதர்கள் வாழ்வது போல் எங்களுக்கு ஒரு ராஜா வேணும், அதை நீங்கள் செய்தே ஆகணும். அப்போ தேவனு சொல்றார், அவர்களுக்கு எதற்காங்களோ அப்படி செய். அவனுடைய முடிவு கடைசி நாட்களை அவர்கள் அறிந்தார்கள். ஒரு பாவம் பிறக்கிறது என்றால், ஒரு சாபம் பிறக்கிறது என்றால் அதற்கு முதல் மூல காரணம் இந்த பொருளாசையும் இந்த பரிதானமும் நியாயக்கேடுகளுமே பாவம் பிறப்பதற்கு மூல காரணமாகி விடுகிறது. அதுக்கப்புறம்தான் தாவீது சவுல் ராஜாவினுடைய வழிகளை பார்த்து இவங்க உணர்ந்து, நாங்கள் தெரியாமல் பாவம் பண்ணிட்டோம், எங்களை மன்னிச்சிட்டோம், உங்கள் வார்த்தை கீழ்ப்படியாமல் போயிட்டோம், எங்களை மன்னிச்சிட்டோம், நீர் எங்களை மீட்டு ரட்சிப்பதற்காக பரத்திலிருந்து பூமிக்கு வந்து எங்கள் வாசப்படியிலே கதவை தட்டின தேவனே, எங்களை அழைத்த நோக்கத்தையும் நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தினீர், நன்மை என்னது என்றும் எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தினீர்.
நீங்கள் என்னை உண்மையோடும் ஆவியோடும் என்னை தொழுது கொள்ளுங்கள். நான் உங்களோடு வாசம் பண்ணி உங்களை வழிநடத்தி நித்திய ராஜ்யத்தை காணச் செய்வேன். நான் உங்களை அழைத்த நோக்கம் நித்திய ராஜ்யத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே. நாங்கள் அறியாமல் செய்தோம், எங்களை மன்னிச்சிட்டோம். மீண்டும் அவர்கள்ட்ட போனதுக்கப்புறம் அவர்கள் அதன்படி நடந்தார்களாக இல்லை. அன்று நியாயாதிபதிகளாகிய சாமுவேல் தீர்க்கதரிசியினுடைய குமாரர்கள் எதை நடத்தினார்களோ, இப்பொழுது இந்த தேசத்தை நானே நியாயாதிபதி, நானே இந்த தேசத்தை ஆளுவேன் என்று இருக்கிற இந்த மனிதர்களுடைய வழிகளை நாம் பார்ப்போமானால் மிகவும் வேதனையானது, வியாகுலமானது, சஞ்சலமானது. இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், அவர்கள் நினைத்தது போல் அவர்கள் காரியம் ஏதோ அதன்படி நம்மளை விக்கிரகத்துக்கு முன்பாக கொண்டு நிறுத்த வேண்டும் என்பதற்காக நம் நீதியை நியாயத்தை புரட்டுவதற்கு அவர்கள் பலவிதமான வழிகளிலே கையாளுகிறார்கள். 140வது சங்கீதத்தில் எங்களை நித்திய வழியிலே நடத்தும் என்று அவர்களுக்கு முன்பாக போய் நிற்கிறார். இது இந்த பரிசுத்த சந்ததியை, பரிசுத்த ஜாதியை, பரிசுத்தவான்களை, இந்த தேசத்தை ஆளுகிற துஷ்டர், துன்மார்க்கர், பொல்லாங்கன், அவனுடைய வழிகள் அவர்கள் தங்கள் இருதயத்தில் பொல்லாப்புகளை சிந்தித்து யுத்தம் செய்ய நாள்தோறும் கூட்டம் கூடுகிறார்கள். எங்களை நித்திய வழியிலே நடத்தும் என்று அவருக்கு முன்பாக படுத்து ஓய்வு நாளிலே அவர் பாதத்திலே அமர்ந்திருக்கிற நம்மை அவர்கள் பொல்லாப்பு செய்தது, யுத்தம் பண்ணி பிரிவினை உண்டி சண்டை சச்சரவுகளை உண்டு பண்ணி பலவிதமான உபத்திரங்களை உண்டு பண்ணுவதற்கு அவர்கள் நாள்தோறும் கூட்டம் கூடுகிறார்கள். சர்ப்பத்தை போல் தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள். அவர்கள் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது.
கர்த்தாவே, எங்களை நீதியின் பாதையிலே நடத்தும் என்று பலிபீடத்திலே போய் எங்களை அழைத்த நோக்கத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்வதற்கு எங்களை நீதியின் பாதையிலே நடத்தும் என்று அவரை பாடி துதிக்கிற ஜனங்களை பார்த்து இந்த துஷ்டர்கள் துன்மார்க்கர்கள் சர்ப்பத்தை போல் தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள். அவர்கள் உதடுகளின் கீழ் விரியம் பாம்பின் விஷம் இருக்கிறது. இந்த விரியம் பாம்பினுடைய விஷம் என்னன்னா உடனே கொல்லாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொல்லும். மற்ற பாம்பு கடித்தா உடனே கொல்லும், ஆனால் விரியம் பாம்பு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொல்லும். அதை போல தான் இப்போ நம்மை வழிநடத்துகிற ராஜாக்கள் நம்மை மோசம் போக்குவதற்கு இனிமையாக பேசுகிறார்கள். நம்மை அவர்கள் வழிநடத்தி செம்மைப்படுத்துவது போல் நம்மை மத்தியிலே பேசுகிறார்கள். ஆனால் அவர்கள் துன்மார்கள் தங்கள் நாவை கூர்மையாக்கிறார்கள். அவர்கள் உதவடின் கீழ் விரியும் பாம்பின் விஷம் இருக்கிறது. இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் அவரிடத்தில் முறையிடுகிறோம். இதற்கு என்ன வழி? எதிரே இருந்து நாம் மீண்டு கொள்வதற்கு என்ன வழி? அதை உணர்ந்தால் இந்த கூர்மை மழுங்கும், அவர்களுடைய துரு ஆலோசனையை விலகும், அவர்களுடைய எண்ணங்கள் காரியங்கள் பின்னிட்டு போகும். தாகோன் சிலை சிதறுண்டது போல் சிதறுண்டு போகும். நாம் யார் முன்னால் நிற்க வேண்டும் என்று நாம் உணர்ந்து கொண்டு நித்திய ராஜ்யம் நாங்கள் சுதந்திர குலருக்கு நீதியின் வழியிலே எங்களை நடத்தும் கர்த்தாவே என்று நினைக்கிற நாம் நீதியின் வழியிலே நடக்கிறோமா? கற்பனை கட்டளைக்கு முன்பாக பயந்து நடக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து கொள்ள வேண்டும். கர்த்தாவே, துன்மார்க்கருடைய கைகளுக்கு என்னை நீங்களாக்கி கொடியவனுக்கு என்னை விலக்கி ரட்சியும். அவர்கள் என் நடைகளை கவிழ்க்க பார்க்கிறார்கள். அகங்காரிகள் எனக்கு கண்ணியையும் கயிறையும் மறைவாய் வைக்கிறார்கள். வழியோரத்திலே வலையை விரித்து எனக்கு சுருக்குகளை வைக்கிறார்கள். நான் கர்த்தரை நோக்கி நீர் என் தேவன் என்றேன். கர்த்தாவே, என் விண்ணப்பங்களின் சத்தத்திற்கு செவிகொடும். ஆண்டவராகிய கர்த்தாவே, என் ரட்சிப்பின் பலனே, யுத்த நாளில் என் தலையை மூடினீர்.
கர்த்தாவே, துன்மார்க்கனுடைய ஆசைகள் சித்தியாதபடிக்கு செய்யும். அவன் தன்னை உயர்த்தாதபடிக்கு அவனுடைய யோசனைகளை நடந்தோர விட்டாதையும். துன்மார்க்கனுடைய வழிகளை நீர் நடந்தேற ஒட்டாதபடி அவைகளை தடை பண்ணு. எரிகோவின் மதில்சுவர் உம்மை இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே பலிபீடத்தை தொழுது கொள்கிற ஜனங்களுக்கு விரோதமாக அநேகர் கனிகளை விரிக்கிறார்கள், தடைகளை ஏற்படுத்துகிறார்கள், அநேக பரிசுத்த பலிபீடங்களை இடிக்கிறார்கள். துஷ்டர்கள் துன்மார்க்கனுடைய ஆலோசனை இந்த தேசத்தில் பலுகி பெருகி கொண்டிருக்கிறது. இதில் இருந்து நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் தேவனுக்கு முன்பாக, அவர் வார்த்தைகளுக்கு முன்பாக, அவர் நீதி நியாயங்களுக்கு முன்பாக தலைகளை தாழ்த்தினால் நாம் ஜெயம் பெற்றுக்கொள்வோம். நித்திய வழியிலே என்னை நீதி நித்திய வழியிலே என்னை நடத்தும். அவர் நம்மை நித்திய வழியிலே நடத்தி அந்த நித்திய ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால் அவருக்கு முன்பாக அவருடைய வார்த்தையிலே நிலைத்திருந்தால் காரியத்தை வாய்க்க பண்ணி விடுவார். இந்த துஷ்டர்கள் துன்மார்கள் வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனுக்கு முன்பாக எம்மாத்திரம் என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்று அவருக்கு முன்பாக நிற்கிற என் சொந்தங்களே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே பரிசுத்த அலங்காரத்துடன் என்னை தொழுது கொள்கிறவர்களை மட்டுமே நித்திய வழியிலே தேவன் நடத்துவார். தன்னை முன்னிறுத்தி தன்னை பெருமைப்படுத்தி தானும் தன்னுடைய ஜனங்கள் மட்டுமே இதோ கனமானவர்கள் கனத்திற்கு உரியவர்கள் என்று பேசுகிற அந்த மனிதர்கள் தேவனுக்கு முன்பாக நிற்பார்கள், தொழுகொள் ஆராதிப்பார்கள். ஆனால் அவர்கள் வழிநடத்துகிறவன் யார் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்குள்ளாக இருக்கிற ஆவி எந்த ஆவி என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நியாய அதிபதிகள் அவரை தேவன் சாமுவேல் ஏற்படுத்தினார். அவர்கள் செய்தது பணத்தின் மேலே இச்சித்து பரிதானம் வாங்கி நியாயத்தை விட்டு விலகினார்கள். அதை போல் நமக்கு முன்பாக நிற்கிறவர்களை விட்டு விலகி அவருக்கு முன்பாக அவருடைய வார்த்தைக்கு முன்பாக தலைகளை தாழ்த்தி நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்தால் அவரிடத்திலே போய் நாம் எங்களை நித்திய வழியிலே எங்களை நடத்தும் என்று முறையிட்டால் தேவன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
அதை விடுத்து உலக மனிதர்களுடைய வழிகள், அதைத்தான் இஸ்ரவேல் ஜனங்கள் போய் எங்களுக்கு என்று ஒரு ராஜாவை ஏற்படுத்தும், எங்களுக்கு என்று ஒரு ஊழியக்காரரை ஏற்படுத்தும், எங்களுக்கு என்று ஒரு தீர்க்கதரிசியை ஏற்படுத்தும், நாங்கள் அவர்கள் வழியிலேயே நாங்கள் நடப்போம் என்று போனதை நிமித்தம், இந்த ஊழியர்களை விசுவாசித்து போன நிமித்தம், இந்த ராஜாக்களை விசுவாசித்து போன நிமித்தம் முடிவு அவர்கள் கண்டு நாங்கள் அறியாமல் இவர்களை பின்பற்றி விட்டோம். எங்களுக்கு என்று ஒரு ராஜாவை ஏற்படுத்தி விட்டோம். எங்களை மன்னித்து விட்டு எங்களை நித்திய வழியை நடத்தும் என்று அவருக்கு முன்பாக நாம் முழுமையாக ஒப்பு கொடுத்து ஒரே வார்த்தையில் நம் தேவன் நமக்கு தீர்ப்பு வழங்கிட்டார். தீர்ப்பை வழங்கிட்டார். அது எப்படி தீர்ப்புன்னா, சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்கள், நீங்கள் நீதியின் வழியிலே நடக்க வேண்டுமானால், நித்திய வழியிலே நீங்கள் சுதந்திரத்துக் கொள்ள வேண்டுமானால், முதலில் நீங்கள் சத்தியத்தை மேய்ந்து கொள்ளுங்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியமாகிய வார்த்தையாக நீங்கள் என்னிடத்திலே வந்து ஆலோசனை கேளுங்கள். என் புத்தியும் என் ஆலோசனையும் உங்களுக்கு ஞானம் அறிவை போதிக்கும், புத்தியை போதிக்கும், உங்கள் வழிகளை செவ்வைப்படுத்தும், உங்கள் வழிகளை சீர்படுத்தும், கோணலான உங்களை மாற்றி நேரான பாதையிலே உங்களை வழிநடத்தும். அந்த சத்தியத்துக்குள்ளே வராதவர்கள், தேவனுக்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுக்காத ஜனங்கள் எங்களுக்கு என்று ஒரு ராஜாவை ஏற்படுத்தும். நீங்கள் உங்களுக்கு ஏற்படுத்திய உங்கள் ராஜாக்கள் யார் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உணர்வடையுங்கள். தேவனுக்கு முன்பாக பட்சபாதம் இல்லாத தேவன். அவர் வார்த்தையை யார் ஏற்றுக்கொண்டு அதற்கு முன்பாக தங்களை முழுமையாக ஒப்பு கொடுத்தார்களோ அவர்களோடு அவர் வாசம் பண்ணுவார். பொருளாசை பின்பற்றி பரிதானம் வாங்கி நியாயத்தை விட்டு விலகி போகிற எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஒரு ஆசாரியனும் எந்த ஒரு ஊழியனும் அவருடைய கிருபை இரக்கங்களை சுதந்திரத்தில் கொள்ள முடியாது. அதற்குத்தான் நம்மை எச்சரிக்கிறார். நீங்கள் அவர்கள் ஒரு ராஜா வேணும்னு கேட்டீங்கல்ல, அந்த ராஜாவினுடைய வழி என்னன்னு பாருங்க. உங்களுக்கு போதகன் நான் அல்லவா? என்ன என்று உங்களுக்கு ஒரு போதகன் இல்லையே, ஒரு உபாத்தியா என்ன இல்லையே, ஒரு ஆசாரியன் இல்லையே, ஒரு தேவன் இல்லையே. இவ்வளவு அவர் நமக்கு போதிச்சு வெளிப்படுத்தின பிறகும் எங்களுக்கென்று ஒரு ஆசாரியன் வேண்டும், ஒரு ஊழியன் வேண்டும். அவர் நானே உங்களுக்கு போதகர்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று வார்த்தை வசனிக்கிற நாம் அந்த போதகருக்கு முன்பாக முழுமையாக ஒப்பு கொடுத்தார். அந்த போதகர் ஏதோ வார்த்தையாக நம் கைகளிலே இருக்கிறார். இதை இந்த சத்தியம் வார்த்தை அதை நம் போதகர் அவருக்குள்ளாக நம்மை முழுமையாக ஒப்பு கொடுத்தார். நம் காரியம் வாய்க்கும். நீதியின் வழியிலே அவர் நம்மை நடத்தி நித்திய ராஜ்யத்தை காண்பதற்கு அவர் நம்மோடு கூட வாசம் பண்ணுவார். நாம் நீதியின் வழியிலே நடந்தால் நித்திய ராஜ்யத்தை அவர் நம்மை காண வழி நடத்துவார். கர்த்தாவே, என்னை நித்திய வழியிலே என்னை நடத்தும், நீதியின் வழியிலே என்னை நடத்தும், உம்முடைய கட்டளை கற்பனையிலே என்னை நடத்தும், உம்முடைய சமூகமாகிய கிருபை இரக்கம் அதற்கு முன்பாகி என்னை நடத்தும். நான் உமக்கு முன்பாகி நான் தலைகளை தாழ்த்துவேன் என்று தலைகளை தாழ்த்தினால், அவருக்கு முன்பாக தலைகளை தாழ்த்தினால் அவர் நம்மை நித்திய வழியிலே நடத்துவார், நித்திய ராஜ்யத்தை காணச் செய்வார். என்ன பரிசுத்த ஓய்வு நாளிலே என் சொந்தங்களே, பொருளாதையை பின்பற்றி பரிதானம் வாங்கி நியாயத்தை விட்டு விலகுகிற இந்த மனிதர்களுக்கு முன்பாக நீங்கள் போகாமல், எங்களுக்கு ஒன்றுமே வேண்டாப்பா, என்னை தொழுது கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் கண்களால் காண்கிற அனைத்தும் நான் சிருஷ்டித்தது, நீங்கள் அதை ஆண்டு அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்றுதான் வார்த்தை கொடுத்தாரே தவிர, நீங்கள் எனக்கு உங்களது அன்பை மட்டும் கொடுங்கள், அதுவே தசம பாகம், அதை காணிக்கை, அதை நீங்கள் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் எனக்கு கொண்டு செலுத்தினால் நான் உங்களை நித்திய வழியிலே நடத்துவேன் என்று வாக்கு கொடுத்தேன். அந்த வாக்கை சுதந்திரிக் கொள்வது அவருக்கு முன்பாக என்னாலும் தலைகளை தாழ்த்துவோம், முழங்கால்களை முடங்குவோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்திய நித்திய ராஜ்யத்தை காண கிருபை செய்வார். ஆமென், ஆமென்.